உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
வடசென்னை, மாரி டூ அப்படின்னு சொல்லி ரெண்டு செமையான ஹிட்டான படத்துக்கு அப்புறமா நம்ம Dhanush வந்து திருப்பி Vetrimaran டைரக்ஷனில் Asuran படத்தில் வந்து நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். ரீசெண்டாக தான் இந்த படத்துக்கான FirstLook கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவே வேற லெவலில் வெறித்தனமாக இருந்தது. இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம Dhanush ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்தில் நேற்று நம்ம Dhanush ஏ வந்து இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக தெரிவிச்சிருந்தாரு. We will start filming Asuran from January twenty-sixth, a Vetrimaran film. Looking forward to yet another adventure அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு. இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம ஜிவி பிரகாஷ் வந்து நம்ம Dhanushக்காக மிகப்பெரிய லாங் கேப்க்கு அப்புறமா இந்த படத்தில் வந்து இசையமைக்க போறாரு. ஸோ இந்த படத்துக்கான சாங்ஸ்க்கான எக்ஸ்பெக்டேஷன் ரொம்பவே அதிகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சமயத்தில் இந்த படத்தில் நம்ம Dhanushக்கு வந்து யார் ஜோடியாக நடிப்பாங்க அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருந்தது. அதுக்கான ஆன்சர் வந்து இப்போ கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தில் நம்ம Dhanushக்கு ஜோடியாக யார் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வேற யாருமே கிடையாது, மலையாளம் ஆக்ட்ரஸ் மஞ்சு வாரியர் தான் இந்த படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. இதுக்கான Official அப்டேட் வந்து தற்போது வெளியாகிருக்கு. இந்த படத்துடைய ஃபுல் கேஸ்ட் அண்ட் க்ரூ பற்றியான Official அப்டேட் வந்து சீக்கிரமாகவே வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதுக்காக நம்ம Dhanush ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த டூ தௌசண்ட் நைன்டீனில் நம்ம Dhanushுடைய Asuran, அதுக்கப்புறமா என்னை நோக்கி பாயும் தோட்டா அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டு வருது. இந்த ரெண்டு படத்தில் எந்த படத்துக்காக நீங்கள் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.